போதுமான இழப்பீடு வழங்கப்படாமல் ஒருவரின் சொந்தமான சொத்தை பறிக்க முடியாது என உச்ச நீதிமன்றத்தின் நீதியரசர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் வாங்க பார்க்கலாம். போதுமான இழப்பீடு வழங்கப்படாமல் ஒருவரின் சொந்த சொத்தை பறிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நபருக்கு சட்டத்தின்படி போதுமான இழப்பீடு வழங்கப்படாமல் அவரது சொத்தை பறிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டது. கர்நாடகா உயர்நீதிமன்றத்தின் டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்புக்கு எதிரான ஒரு சிவில் மேல்முறையீட்டில் நீதிமன்றம் இவ்வாறு கவனித்தது. இதன் மூலம் தனி நீதிபதியின் தீர்ப்புக்கு எதிரான ரிட் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தது. நீதிபதி பி ஆர் கவாய் மற்றும் நீதிபதி கே வி விஸ்வநாதன் ஆகியோர் அடங்கிய இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு மேல்முறையீட்டாளர் குடியிருப்பு வீடுகள் கட்டுவதற்காக கேள்வி கேள்விக்குரிய நிலங்களை வாங்கியிருந்தனர். அவர்களால் கட்ட முடியவில்லை என்பது மட்டுமல்லாமல் அதற்கான இழப்பீடு கூட அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. மேலே விவாதிக்கப்பட்டபடி இந்திய அரசியலமைப்பு பிரிவு முன்னூறு ஏயின் விதிகளின்படி சொத்துரிமை இனி ஒரு அடிப்படை உரிமை அல்ல என்றாலும் அது அரசியலமைப்பு உரிமை. சட்டத்தின்படி போதுமான இழப்பீடு வழங்கப்படாமல் ஒரு நபரின் சொத்தை இழக்க முடியாது என்று தெளிவுபடுத்தியது. அரசியலமைப்பு நாற்பத்தி நான்காவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் படி சொத்துரிமை ஒரு அடிப்படை உரிமையாக நிறுத்தப்பட்டது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. இருப்பினும் அது ஒரு நலன்புரி மாநிலத்தில் மா மனித உரிமையாகவும் அரசியலமைப்பின் பிரிவு முன்னூறு ஏயின் கீழ் அரசியலமைப்பு உரிமையாகவும் தொடர்கிறது. மேல்முறையீட்டாளர்கள் சார்பாக ஏஓஆர் ஆர் சந்திரசூட் ஆஜரானார். பிரதிவாதிகள் சார்பாக மூத்த வழக்கறிஞர் ஆத்மராம் என் எஸ் நட்கர்னி, கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ஏஏஜி அவிஷ்கர் சிங்வி மற்றும் ஏஓஆர் புருஷோத்தமம் புருஷோத்தம் சர்மா திரிபாதி ஆகியோர் ஆஜரானார்கள். உண்மை பின்னணி: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரை மேல்முறையீட்டாளர்கள் பதிவு செய்யப்பட்ட விற்பனை பத்திரங்கள் மூலம் பல்வேறு குடியிருப்பு இடங்களை வாங்கி அந்தந்த இடங்களில் முழுமையான உரிமையாளர்களானார்கள். பெங்களூரு மைசூருவை இணைக்கும் உட்கட்டமைப்பு தாழ்வாரம் திட்டத்தை பெங்களூரு மைசூரு உள்கட்டமைப்பு தாழ்வார திட்டம் அல்லது சுருக்கமாக சொல்லியிருக்கிறாங்க பிஎம்ஐசிபி கருத்தில் கொண்டு மாநில அரசுக்கு நந்தி உள்கட்டமைப்பு தாழ்வார நிறுவனம் லிமிடெட் என்ஐசிஇக்கும் இடையே ஒரு கட்டமைப்பு ஒப்பந்தம் எஃப்டபிள்யூஏ நிறைவேற்றப்பட்டது. எஃப்டபிள்யூ டபிள்யூஏயின் படி தனியார் நபர்களிடமிருந்து சுமார் பதிமூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு ஏக்கர் நிலத்தையும் சுமார் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்தையும் கையகப்படுத்த மாநில அரசு உறுதியளித்தது. மொத்தம் மொத்தத்தில் பிஎம்ஐசிபிஐ செயல்படுத்துவதற்காக என்ஐசிஇக்கு ஆதரவாக இருபதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு ஏக்கர் நிலத்தை மாற்றவும் மாற்றவும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆம் ஆண்டின் என்ஐசி இந்த திட்டத்திற்கான நிலங்களை வழங்க கர்நாடகா தொழில்துறை பகுதிகள் மேம்பாட்டு வாரியத்திற்கு கேஐஏடிபி விண்ணப்பித்து இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் பிஎம்ஐசிபிக்கு நிலங்களை கையகப்படுத்துவதற்காக கர்நாடகா தொழில்துறை பகுதிகள் மேம்பாட்டுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிரிவு இருபத்தி எட்டின் துணைப்பிரிவு ஒன்றின் கீழ் கேஐஏடிபி ஒரு முதற்கட்ட அறிவிப்பை வெளியிட்டது. நில உரிமையாளர்களிடமிருந்து ஆட்சேபனைகளை கோரி கேஐஏடி சட்டத்தின் பிரிவு இருபத்தெட்டின் துணைப்பிரிவு இரண்டின் கீழ் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. அதன் பிறகு மேல்முறையீட்டாளர்களின் நிலத்தை உடைமை கேஐஏடிபி ஆல் கையகப்படுத்தப்பட்டது. பின்னர் என்ஐசிஇ மற்றும் அதன் சகோதர நிறுவனமான என்இசிக்கு ஒப்படைக்கப்பட்டது. இருப்பினும் அத்தகைய கையகப்படுத்தல்களுக்கு உடனடியாக எந்த எதிர்ப்பும் வழங்கப்படவில்லை. இதன் விளைவாக நில உரிமையாளர்கள் கையகப்படுத்துதல் அறிவிப்புகளை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனுக்களை தாக்கல் செய்தனர். இவ்வளவு தாமதமான நிலையில் கையகப்படுத்துதல் அறிவிப்புகளை ரத்து செய்ய முடியாது என்று நில உரிமையாளர்களுக்கு மாற்று இடங்களை ஒதுக்குவதற்காக ஒதுக்குவதற்கு எந்த உத்தரவும் இருக்க முடியாது என்று நீதிமன்றம் கூறியது. அவர்களின் பிரதிநிதித்துவத்தை பரிசீலிக்காத நிலையில் நில உரிமையாளர்கள் உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனுக்களை தாக்கல் செய்தனர். மேலும் தனி நீதிபதி தங்கள் பிரதிநிதித்துவத்தை பரிசீலிக்க அரசுக்கு உத்தரவிட்டார். தனி நீதிபதியின் உத்தரவை பின்பற்றவில்லை என்று குற்றம் சாட்டி நில உரிமையாளர்கள் அவமதிப்பு மனு தாக்கல் செய்யப்பட்டன. மேலும் சிறப்பு நில கையகப்படுத்துதல் அதிகாரி எஸ்எல்ஓ முன்னால் முன்னால் சில உரிமையாளர்களுக்கு சொந்தமான நிலங்கள் நிலங்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான தீர்ப்பை வழங்கினார். உயர்நீதிமன்றத்தில் அவமதிப்பு நடவடிக்கைகளில் இணக்க அறிக்கை மற்றும் ஒப்புதலுடன் தாக்கல் செய்யப்பட்டது. நீதிமன்ற அவமதிப்பு மனுக்களை திரும்ப பெற்றதாக டிவிஷன் பெஞ்ச் தள்ளுபடி செய்தது. இந்த தீர்ப்பு உயர்நீதிமன்றத்தில் சவால் செய்யப்பட்டது. இனி தனி நீதிபதி ரிட் மனுக்களை அனுமதித்தார். இந்த தீர்ப்பு உயர்நீதிமன்றத்தில் சவால் செய்யப்பட்டது. தனி நீதிபதி ரிட் மனுக்களை அனுமதித்தார். அதன் பிறகு முறையீட்டாளர்களின் ரிட் மேல்முறையீட்டை டிவிஷன் பெஞ்ச் தள்ளுபடி செய்தது. எனவே அவர்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகினார். வழக்கறிஞரின் வாதங்களை கேட்ட பிறகு உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு முன்னூறு ஏ சட்டத்தின் அதிகாரத்தால் தவிர எந்த ஒரு நபரின் சொத்தையும் பறிக்கக்கூடாது என்று வழங்குகிறது. சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறையின்படி தவிர அரசு ஒரு குடிமகனின் சொத்தை அபகரிக்க முடியாது என்று கூறியது. கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களாக மேல்முறையீட்டாளர்கள் பல முறை நீதிமன்றங்களில் கதவுகளை தட்ட வேண்டியது இருந்தது. இன்றும் கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களாக அதற்காக எந்த இழப்பீடும் செலுத்தாமல் அவர்களின் சொத்துக்கள் பறிக்கப்பட்டன என்றும் நீதிமன்றம் கருதியது. தற்போதைய வழக்கில் மேல்முறையீட்டாளர்களுக்கு இழப்பீடு கிடைக்காததற்கு எந்த தாமதமும் இல்லை என்பதை தெளிவாக காணலாம். ஆனால் மாநிலம் கேஐஏடிபி அதிகாரிகளின் சோம்பேறித்தனமான அணுகுமுறை காரணமாகவோ மேல்முறையீட்டாளர்களுக்கு இழப்பீடு கிடைக்கவில்லை என்று அதுவும் மேலும் கூறியது. அரசியலமைப்பின் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பிரிவின் கீழ் நீதிமன்றம் தனது அதிகாரங்களை பயன்படுத்தி மேல்முறையீட்டாளர்களின் கேள்விக்குரிய நிலத்தின் சந்தை மதிப்பை நிர்ணயிப்பதற்காக தேதியை மாற்ற உத்தரவிடுவது பொருத்தமான வழக்கு என்று நீதிமன்றம் கூறியது. இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு நிலவரப்படி சந்தை மதிப்பில் இழப்பீடு வழங்க அனுமதிக்கப்பட்டால் அது நீதியை கேலி செய்வதற்கும் பிறகு முன்னூறு ஏயின் கீழ் உள்ள அரசியலமைப்பு விதிகளை கேலி செய்வதற்கும் சமமாகும் என்று அது மேலும் குறிப்பிட்டது. சந்தை மதிப்பை நிர்ணயிப்பதற்கான தேதியை மாற்ற எஸ்எல்ஏஓக்கு அதிகாரம் இல்லை என்றாலும் அவர் அதை சரியாக செய்துள்ளார் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது.
இழப்பீடு வழங்குவதில் ஏற்பட்ட அதிகப்படியான தாமதம் மற்றும் அதன் மூலம் மேல்முறையீட்டாளர்களின் அரசியலமைப்பு உரிமையை முன்னூறு ஏ பிரிவின் கீழ் பறித்ததன் காரணமாக நிலம் கையகப்படுத்துதல் நடவடிக்கைகள் ரத்து செய்யப்பட்டால் திட்டத்தை காப்பாற்ற மாநிலத்திற்கு கேஐஏடிபிக்கு இருக்கும் ஒரே வழி ரெண்டாயிரத்தி பதிமூணு எல்ஏ சட்டத்தின் கீழ் பொருந்தக்கூடிய விதிகளை பயன்படுத்தி புதிய கையகப்படுத்துதல் அறிவிப்பை வெளியிடுவதாகும். இது பொது கருவூலத்திற்கு பெரும் செலவை ஏற்படுத்தும் என்று அது மேலும் கூறியது. அதன்படி உச்சநீதிமன்றம் சிவில் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்து ஆட்சேபிக்கப்பட்ட தீர்ப்பை ரத்து செய்தது. மேற்கொண்டு இந்த வழக்கில் வரக்கூடிய சட்டப்பிரிவுகளை பார்ப்போம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னூறு ஏ பிரிவு ஒரு நபரின் சொத்து சொத்து சட்டத்தின் மூலம் மட்டுமே பறிக்கப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்கிறது. அதாவது சட்டத்தின் அனுமதியின்றி ஒருவரின் சொத்தை அரசு அபகரிக்க முடியாது. இது ஒரு நபரின் சொத்து உரிமைக்கு அரசியலமைப்பு ரீதியான பாதுகாப்பை வழங்குகிறது. விளக்கம்: சட்டப்பூர்வ உரிமை முன் பிரிவு முன்னூறு ஏ சொத்துரிமை ஒரு அடிப்படை உரிமையிலிருந்து சட்டப்பூர்வ உரிமையாக மாற்றியது. இது அரசியலமைப்பின் நாற்பத்தி நாலாவது திருத்தத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் செய்யப்பட்டது. பாதுகாப்பு: இந்த பிரிவு ஒரு நபரின் சொத்தை அரசு கையகப்படுத்த அல்லது பறிமுதல் செய்வதற்கு சட்டப்பூர்வ நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறது. எந்த ஒரு நபரும் பிரிவு முன்னூறு ஏ எந்த ஒரு நபருக்கும் பொருந்தும். அது தனிநபர், நிறுவனம் அல்லது வேறு எந்த அமைப்புக்கும் பொருந்தும். சட்டத்தின்படி சொத்து பறிமுதல் என்பது சட்டத்தின்படி மட்டுமே செய்யப்பட வேண்டும். எந்த ஒரு அதிகாரிகளுக்கும் சட்டத்தின் அனுமதியின்றி சொத்தை அபகரிக்க முடியாது. எனவே பிரிவு முன்னூறு ஏ ஒரு நபரின் சொத்துரிமையை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் அரசு சட்டப்பூர்வ நடைமுறைகளை பின்பற்றாமல் சொத்துக்களை கையகப்படுத்துவதை தடுக்கிறது. அடுத்த பிரிவு பார்த்திங்கன்னா கர்நாடகா தொழில்துறை பகுதிகள் மேம்பாட்டுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கேஐஏடி சட்டம் பிரிவு இருபத்தி எட்டு ஒன்றின் படி வாரியத்தின் வளர்ச்சிக்காக அல்லது இந்த சட்டத்தின் நோக்கங்களை மேம்படுத்தும் நோக்கத்திற்காக மாநில அரசு அரசாங்கத்திற்கு ஏதேனும் நிலம் தேவைப்பட்டால் அந்த நிலத்தை கையகப்படுத்தும் நோக்கத்தை அறிவிக்கலாம். விளக்கம்: கர்நாடகா தொழில்துறை பகுதிகள் மேம்பாட்டுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கேஐஏடி சட்டம். இந்த நோக்கம் கர்நாடகாவில் தொழில்துறை பகுதிகளை மேம்படுத்துவதற்காக நிலம் கையகப்படுத்தும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டு மற்றும் பிற தொழில் பிற தொடர்புடைய நடவடிக்கைகளை நிர்வகிக்கிறது. பிரிவு இருபத்தி எட்டு ஒன்று இந்த துணைப்பிரிவு தொழில்துறை மேம்பாட்டுக்காக நிலம் கையகப்படுத்தும் அதிகாரத்தை அரசாங்கத்திற்கு வழங்குகிறது. நிலம் கையகப்படுத்துதல் அரசாங்கத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நிலம் வாரியத்தின் வளர்ச்சிக்காக அல்லது சட்டத்தின் நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக தேவைப்பட்டால் அந்த நிலத்தை கையகப்படுத்துவதற்கான அறிவிப்பை அரசாங்கம் வெளியிடலாம். அறிவிப்பு இந்த அறிவிப்பில் கையகப்படுத்துவதற்கான காரணம் மற்றும் நிலத்தின் விவகாரங்கள் விவரங்கள் குறிப்பிடப்படும். சுருக்கம்: கேஐஏடி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிரிவு இருபத்தி எட்டு ஒன்று என்பது கர்நாடகாவில் தொழில் வளர்ச்சிக்காக நிலத்தை கையகப்படுத்தும் அரசாங்கத்தின் அதிகாரத்தை வழங்கும் ஒரு பிரிவாகும். அடுத்த பிரிவு பார்த்திங்கன்னா கேஐஏடி சட்டத்தின் பிரிவு இருபத்தி எட்டு ரெண்டு என்பது நிலத்தை கையகப்படுத்துவது தொடர்பாக கையகப்படுத்தும் நிலத்தின் உரிமையாளருக்கு ஆட்சேபனைகள் இருந்தால் அதை எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க ஒரு வாய்ப்பு வழங்கும் துணைப்பிரிவாகும். இந்த ஆட்சேபனைகள் முப்பது நாட்களுக்கு தெரிவிக்க வேண்டும். மேலும் இந்த ஆட்சேபனைகள் மாநில அரசால் பரிசீலிக்கப்படும். இந்த துணைப்பிரிவில் கையகப்படுத்தும் நிலத்தின் உரிமையாளரின் உரிமைகளை பாதுகாக்கிறது. விளக்கம்: கேஐடி சட்டம் அதாவது கர்நாடகா தொழில் பகுதி மேம்பாட்டு வாரிய சட்டம் நிலங்களை கையகப்படுத்துவது தொடர்பான விதிகளை கொண்டுள்ளது. பிரிவு இருபத்தி எட்டு ஒன்றின் கீழ் ஒரு நிலத்தை கையகப்படுத்த விரும்பினால் வாரியம் ஒரு பூர்வாங்க அறிவிப்பை வெளியிடும். அந்த அறிவிப்பு எந்த நிலம் கையகப்பட கையகப்படுத்தப்பட உள்ளது, கையகப்படுத்துவதற்கான காரணம் போன்ற விவரங்களை உள்ளட உள்ளடக்கியதாக இருக்கும். பிரிவு இருபத்தெட்டு ரெண்டின் கீழ் பூர்வாங்க அறிவிப்பு வெளியிடப்பட்டவுடன் நிலத்தின் உரிமையாளர் அந்த கையகப்படுத்தலுக்காக ஆட்சேபனை இருந்தால் முப்பது நாட்களுள் வாரியத்திற்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும்.
ஆட்சேபனைகளை தெரிவிப்பதற்கு முன் உரிமையாளர் கையகப்படுத்துவதற்கான காரணம், ஆட்சேபனைகள் மற்றும் அது தொடர்பான ஆதாரங்களை வழங்க வேண்டும். இவ்வாறு பெறப்பட்ட ஆட்சேபனைகள் வாரியத்தால் பரிசீலிக்கப்படும். ஆட்சேபனைகள் நியாயமானதாக கருதப்பட்டால் கையகப்படுத்தும் திட்டத்தில் மாற்றம் செய்யப்படலாம் அல்லது கையகப்படுத்துவதை தவிர்க்கலாம். ஆட்சேபனைகள் நியாயமற்றதாக கருதப்பட்டால் வாரியம் கையகப்படுத்துவதை தொடரலாம். இந்த செயல்முறை நில உரிமையாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் வெளிப்படைத்தன்மையை வெளிப்படைத்தன்மையுடன் நில கையகப்படுத்துவதை உறுதி செய்யவும் உதவுகிறது. சுருக்கமாக, பிரிவு இருபத்தி எட்டு ரெண்டு என்பது கையகப்படுத்தும் நிலத்தின் உரிமையாளருக்கு கையகப்படுத்தலுக்கு ஆட்சேபனை தெரிவிக்க ஒரு வாய்ப்பு அளிக்கிறது. மேலும் அந்த ஆட்சேபனைகள் ஆட்சேபனைகளை வாரியம் பரிசீலிக்க வேண்டும் என்பதை உறுதி செய்கிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. மாநிலத்தினுடைய.